டயபெடிக் அப்படின்ற ஒரு நோய் இன்னைக்கு பல கிளை நோய்களை கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்றதுதான் ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த டயபெடிக்னால நரம்பு மண்டலங்கள் பலவீனமானதை எப்படியாவது சரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நரம்பு மருத்துவர்களை நாடி நிறைய மருந்து மாத்திரைகளும் எடுத்து லாங் டைமா லைஃப் டைமா அந்த பிரச்சனைகளோடையே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. இதுல இருந்து ஏதாவது விடிவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கக்கூடிய மக்களுக்காக இந்த பதிவு வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். டயபெடிக் அப்படின்னாலே ஒரு பயப்படக்கூடிய ஒரு நோயாக இன்னைக்கு உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பயப்பட தேவையில்லை. அதை நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே எளிமையாக கட்டுப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது அதனால் ஏற்படக்கூடிய கிளை நோய்களை அந்த முளையிலேயே கிள்ளி எறியும்பாங்கல்ல, அது மாதிரி முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிட்டோம்னா அதனால் வரக்கூடிய கிளை நோய்கள் எதுவும் வராமல் சூப்பராக ஆரோக்கியமாக என்றென்றும் சந்தோஷமாக வாழ முடியும். அந்த வகையில் அதனுடைய கிளை நோய்கள் வராமல் இருக்கணும்னா டயபெடிக் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே நாம் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம நம்முடைய சேனலில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம டயபெடிக் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பெஷலாக கூட நம்ம சுவாசியில் டயபெடிக்காகவே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதில் முதல் விழிப்புணர்வாகவே அவர்களுக்கு இந்த experienced Siddha doctors, naturopathy doctors, Ayurveda doctors இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய சஜஷனே என்ன அப்படின்னா, ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் டயபெட்டிக்னு தெரிஞ்சிருச்சா இந்தந்த ஆர்கன்லாம் பலப்படுத்திக்கங்க, இந்தந்த மண்டலங்களை பலப்படுத்திக்கங்க அப்படின்ற சஜஷனை வந்து கொடுத்து அப்போ டயபெட்டிக்கை அப்படியே அதே நிலைமையிலேயே வச்சுக்கலாம். ஆமாம், அப்போ பல மண்டலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலான்ற சஜஷனை தான் அவங்க வந்து மெயினாக வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் ஒரு ஹாப்பி, அவ்வளோதான். அப்போ நமக்கு நரம்பு மண்டலங்கள் பாதிப்படையாமல் இருக்கணும்னா நாம் என்ன பண்ணலாம், அது சம்மந்தப்பட்டு நம்ம நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் வரக்கூடிய அந்த பேஷண்ட்ஸுக்கு என்னெல்லாம் நம்மளுடைய டாக்டர்ஸ் இந்த டிப்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த டிப்ஸை தான் இப்போ உங்களுக்கு இந்த பதிவுலையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இதை பயன்படுத்தி பாருங்க, உங்களுடைய நரம்பு மண்டலங்களை சூப்பராக பலப்படுத்திடலாம். டயபெட்டிக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது ஒரு டூ இயர்ஸ்ல இருந்து ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள நம்மளுடைய நரம்பு மண்டலங்களை பலவீனப்படுத்தி நம்மளுடைய காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணர்வற்ற நிலை, கால் வந்து பார்த்தீங்கன்னா கனமாகிறது, இறுக்கமாகிறது, பாதம் மரத்து போகிறது, பாதத்தில் எரிச்சல் வர்றது, பாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்சேஷனே இல்லை, நம்ம வந்து சொரிஞ்சா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாயிருது அப்படின்லாம் சொரியறதுக்கே வந்து பயன் பயப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சில பேருக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வெகு சிலருக்கு அந்த காலில் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஹாப்பி தான். ஆமாம், ஆனால் ஆரம்ப கட்டத்திலேயே ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே இந்த நரம்பு மண்டலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு அதிகப்படியான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ டயபெட்டிக் வந்துருச்சுன்னா நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரப்போகுதுன்றது உறுதி, அதில் மாற்றம் கிடையாது. அப்போ அந்த கட்டத்திலேயே நம்மளுடைய நரம்பு மண்டலங்களை நாம் எப்படி பலப்படுத்திக்கலாம், ஒருவேளை நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அதை எப்படி நம்ம வந்து சரி செய்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஒரு மனித உடல் அப்படின்றத நீங்கள் ஒரு மரமாக எடுத்து பாருங்களேன். ஒரு மரம் ஒன்று வளருதுன்னா அந்த மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய வேர் தான் அதோட பேஸ் மட்டுமே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த மரம் வளர்வதற்கு என்ன வச்சோம் நம்ம? அங்கே ஒரு விதை வச்சோம். ஒரு விதையை வச்சோம். அந்த விதை இன்னைக்கு அப்படியே ஒரு பெரிய மரமாக வளர்ந்து நிற்குது. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிளைகளின் நுனி வரை இந்த மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய வேரோட கனெக்ஷன் இருக்கும். இதுதான் சூட்சமமே. அப்போ ஒரு மரத்தினுடைய உச்சி நுனி, சைடில் இருக்கக்கூடிய கிளையோட நுனிகள், அங்கே இருக்கக்கூடிய காய்கள், பழங்கள், பூக்கள், இது எல்லாம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், அதோட குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னா மரத்தின் அடியில் இருக்கக்கூடிய வேர்களுக்கு தான் மிக முக்கிய பங்கு இருக்கு. அதே போல் நம்மளுடைய உடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உடல்ல உச்சந்தல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நரம்பு மண்டலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செயல்படுகிறது பாருங்க. இந்த நரம்பு மண்டலங்களை இயக்கக்கூடிய நபர் யாரு? பிரெயின். இந்த பிரெயின் மூலமா சிக்னல் நரம்பு மண்டலங்கள்ல பறந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த நரம்பு மண்டலங்கள்ல உடல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா உறுப்புகளுடைய கனெக்ஷன்ல இருக்குது. இந்த நரம்பு மண்டலங்கள் கால் பாதம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கால் பாதத்துல வந்து முடிவடையுது. எப்படி ஒரு மரம் மரத்து மரம் இருக்குன்னா மரத்துல வேர் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரூட்டு அடியில் இருக்குதோ, அது மாதிரி நம்ம உடலில் உடல் என்ற மரத்திற்கு உள்ளுறுப்புகளிலிருந்து இணைக்கப்பட்ட நரம்புகளின் முடிச்சுகள் நம்மளுடைய கால் பாதத்தில் வந்து முடிவடைகிறது இல்லையா? அப்ப பாருங்க, கனெக்ஷன் இங்க இருக்குது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க பாருங்க, ஒரு டயபெட்டிக் வந்தோடனே நரம்பு மண்டலங்கள் பாதிப்படையும் பொழுது ஃபர்ஸ்ட் எங்க டிஸ்டர்பன்ஸ் காமிக்குது பாருங்க, நம்மளுடைய கால் பாதத்துல தான். கால் பாதம் தான் மரத்து போகுது, கால் பாதம் தான் எரிச்சல் வருது. ஒரு மரத்தினுடைய நுனியில வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா வாட்டம் காமிக்குது அப்படின்னம்னா பாதிப்பு நம்மளுடைய மரத்தினுடைய வேர்ல. அதே தான் நம்மளுடைய கால் பாதத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க அடையாளங்களாக வந்து காமிக்க ஆரம்பிச்சிருது. அப்ப இந்த வேரை, இந்த நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தணும்னா அது எதனால பலப்படுத்த முடியும்? கரெக்டுங்களா? அப்ப இந்த பலப்படுத்துவதற்கு ஏதாவது உணவு முறைகள் இருக்கா? பலப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு சோர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நிச்சயமாக பலப்படுத்துவதற்கு, நரம்பு மண்டலங்களை பலப்படுத்துவதற்கு ஒரு சோர்ஸ் இருக்குதுங்க. ரொம்ப ஈஸியாக இது வந்து அந்த நிறைய நிறைய விஷயங்களை சரி செய்யக்கூடிய ஒரு ரூட்டாக இருக்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஃபார்முலா ஈஸியாக நீங்கள் வீட்டில் ஒரு தோசை சொல்ல போகிறேன். இந்த தோசை மட்டும் நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தோசையை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் அனைத்தும் பலமாகும். ஒரு தோசையில் நரம்பு மண்டலம் பலமாகுமா? நிச்சயமா. அப்போ இந்த தோசையை எப்படி சுட்டு சாப்பிட்றது அப்படின்றது விஷயம் இருக்குது. அப்போ டயபெட்டிக்னால நீங்கள் நரம்பு மண்டலங்களில் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ஒன்றும் இல்லை. அதாவது உங்களுடைய கால் பாதம் தான் மேட்ரே. உங்களுடைய கால் அதான் நம்மளுடைய சுவாசி, நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் கால் பாதத்தில் தான் அந்த ட்ரீட்மெண்ட்டே கொடுப்பாங்க. இந்த கால் பாதத்தில் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படும் பொழுது இந்த நாட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த நாட்ஸ் எல்லாம் அப்படியே ரிலீஸ் ஆகும். நாட்ஸ் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்தி ஓட்டங்கள், எனர்ஜி தடையெல்லாம் நீங்கி ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிக்கும். திரும்ப நீங்கள் கால் பாதத்தை தரையில் வைக்கப்படும் பொழுது அங்கேருந்து அந்த எர்த்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் போகும். அந்த எனர்ஜியை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அப்போ அந்த தடைகள் நீங்கி கால் பாதத்தில் மரத்து போயிருக்கிறது, கால் பாத எரிச்சல் எல்லாமே நீங்கும். அந்த வகையில் நம்மளுடைய இந்த கால் பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த தடைகளை நீக்கி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்படி சிகிச்சை சிகிச்சை மட்டுமல்லாமல் சில உணவு முறைகளை அவங்களுக்கு சொல்கிறோம் இல்லையா? அது என்ன சொல்கிறோன்னா, ஒரு தோசை ஒன்று சுட்டு சாப்பிட சொல்கிறோம். அந்த தோசை எப்படி சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்கு ஈஸியான ஒரு ஃபார்முலா சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். என்ன அப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு மரம் வளர்வதற்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன போட்டோம்? விதையை போட்டோம். இந்த விதையில தான் இந்த மரம் நல்லா ஹைட்டாக வளரணும், இந்த மரம் நல்லா அகலமாக வளரணும், இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள்லாம் பச்சை கலரில் இருக்கணும், இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள்லாம் பழுப்பு கலரில் இருக்கணும், இந்த மரத்தில் இருக்கக்கூடிய கிளைகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், இந்த மரத்தில் இருக்கக்கூடிய கிளைகள்லாம் ரொம்பவும் லேசாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இந்த விதையிலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கு. கருங்காலி மரம் உடைக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அதுக்கு அதோடைய விதைகள்லேயே அதோடைய வடிவமைப்பு வந்து அதோட ஃபுல் ஸ்ட்ரக்சரும் அங்கேயே கொடுத்தாச்சு. முருங்கை மரம் சொடக் சொடக்குன்னு உடையுது, அப்போ அவ்வளோ பலவீனமாக இருக்குதுன்னா அதுவும் அங்கே அதனுடைய விதைகள்லேயே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதும் பலவீனமாக இருக்கிறதுக்கும் அதனுடைய விதைகளில் வடிவமைக்கப்பட்ட மாதிரி ஒவ்வொரு விதைகள்லையும் நமக்கு அதனுடைய டோட்டலாக அதோட ஸ்ட்ரக்சர் எல்லாம் அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த விதைகளை நாம் மருந்துகளாக எடுக்கப்படும் பொழுது, உணவுகளாகவும் எடுக்கப்படும் பொழுது அது நமது நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. அப்போ இந்த விதைகள் மூலமாக தான் நாம் ஒரு வீட்டில் உணவாக சாப்பிட போகிறோம். எப்படி? தோசையாக. அப்போ இதற்கு தேவையான விதைகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நமக்கு நார்மலாக கிடைக்கிற நீங்கள் எந்த விதைகளை வேணாலும் எடுத்துக்கலாங்க. உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய விதைகள், அதாவது காய்கறிகள்லேருந்து கிடைக்கப்பட்ட விதைகள், பழங்களிலிருந்து கிடைக்கப்பட்ட விதைகள், இப்படி நீங்கள் தாராளமாக எடுத்து, உதாரணத்துக்கு நம்ம வந்து பூசணி விதை பூசணி விதை எடுத்துக்கோங்க, சூரியகாந்தி விதை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எள்ளு எடுத்துக்கோங்க, அப்புறம் கொஞ்சம் கடுகு எடுத்துக்கோங்க, பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து பிஸ்தா பருப்பும் அதில் நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம் தாராளமாக. பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க, நிலக்கடலை எடுத்துக்கோங்க, சியா சீடு எடுத்துக்கோங்க, ஆலிவ் சீடு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா அப்படியே கொஞ்சம் இளம் வெயிலில் காய வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. எவ்வளோ வைக்கணுங்க? கிலோ கணக்கில் வச்சுக்கோங்க.
சரிங்களா? ஏதோ சும்மா ஒரு சாம்பிளுக்கு பண்ணி வச்ச மாதிரி நூறு கிராம் இரநூறு கிராம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்லாம் இல்லை. நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளது நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துவதற்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த சீடெல்லாம் வந்து பயன்படுத்தினாங்க, இந்த விதைகளை பயன்படுத்துனாங்க. விதை உணவுன்னே சொல்லுவாங்க. இந்த விதைகளை உணவுகளாக பயன்படுத்துனாங்க. இன்னைக்கு நம்ம அதையே மருந்தாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதான் விஷயம். அதனால் இந்த விதையை பயன்படுத்தினது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம் பண்ணாங்க, முளைகட்டின தானியங்களை பயன்படுத்தினாங்க. உங்களுடைய நரம்பு மண்டலம் பலமாவதற்கு முளைகட்டின தானியம் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். காலையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பாசி பயிரை ஊற வச்சு முளைகட்டை வச்சு அந்த பயிரெல்லாம் கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை மருந்தாக சாப்பிட்ற மாதிரி வந்துட்டோம். அது கொஞ்சம் கேஷுவலாக நம்ம ரெகுலராக நம்ம லைஃப் ஸ்டைல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ முளை கட்டப்படும் பொழுது நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய நரம்பு மாதிரியே இருக்கும். இது மாதிரி வந்து முளை கட்டப்படும் பொழுது அந்த முளை கட்டின தானியத்திற்கு அப்படி ஒரு தன்மை ஏற்படுது, உயிர் சக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை ஏற்படுது. அது மாதிரி முளை கட்டின தானியம் எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணிட்டோம், அதோட ரூட்டே பிடிச்சிட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டுன்றது சீடு தான். சீடை வந்து பார்த்தீங்கன்னா விதைகளை உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் பலமாகும். டயபெட்டிக்னால எனக்கு வந்து நரம்பு மண்டலம் வீக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை எடுங்க, பெஸ்ட் பெஸ்ட். பூசணி விதை உங்களுடைய அப்படியே உடம்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலாக வச்சுக்கிறோம். ஓகேங்களா? நமக்கு நான் அந்த ஒவ்வொரு செல்களில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுக்கும் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஆலிவ் விதை உடம்ப நல்லா கூலாக வச்சுக்கிறோம். பாதாம் பருப்பு நிலக்கடலையை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. ரொம்ப அருமையாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஸ்ட்ரென்தன் கொடுக்கும், நரம்பு மண்டலத்துக்கு நல்ல பலம் கொடுக்கும். கடுகு அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நரம்பு மண்டலம் சம்மந்தப்பட்ட வலிகள் இருந்தால் அந்த வலிகளையும் போக்கிரும். இந்த சீடோட அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ இது எல்லாம் வந்து என்ன பண்ண போகிறோம், நல்லா அப்படியே இள வெயிலில் காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம். பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம தோசைக்கு மாவு ரெடி பண்ணுவோம் பாருங்களா. இந்த தோசைக்கு மாவு ரெடி பண்ணும் பொழுது அறுபது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதம் ஒன்லி இந்த சீட் பவுடர். ஏன்னா இந்த விதைகளை அரைச்சி பவுடராக வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை வந்து அறுபது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த அரிசி மாவு. இந்த அரிசி மாவுல ஆட்டப்பட்ட இந்த மாவு இருக்குல்ல, அதை வந்து இருபது சதவீதத்துலேருந்து நாற்பது சதவீதம். அது உங்களுடைய அந்த ரேஷியோ வந்து ஒவ்வொரு நபருக்கும் அந்த டேஸ்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்றி இறக்கி பண்ணிக்கலாம். ஆனால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா விதைகள் தான் இருக்கணும் அதிகபட்சமாக. அப்படி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு இதை ரெண்டையும் இது மாதிரி வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தோசை உங்களுடைய நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தும். அப்போ உங்களுடைய நரம்பு மண்டலங்களை நீங்கள் ஆரம்பத்திலேயே பலப்படுத்துறதுக்குரிய வேலைக்கு இதை முன்னாடியே பண்ணிடுங்க. டயபெட்டிக் இருக்குது அப்படின்னம்னா அப்போ என்ன பண்ணலாம், இப்போ இருந்தே நம்ம விதை உணவுகளுக்குள்ள நம்ம வந்து போயிடலாம். ஒரு வேளை உணவு இதை நீங்கள் இரவு உணவாகவும் தாராளமாக எடுத்துக்கலாம், காலை உணவாகவும் தாராளமாக எடுத்துக்கலாம், மதிய உணவாகவும் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வேளை உணவு உங்களுடைய உணவுகளில் விதை உணவு ஒரு நேரம் எடுக்க போகிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருந்து ஒரு தீர்மானம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய டயபெட்டிக்கும் கண்ட்ரோலுக்குள்ளே வரும். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புரோட்டீன் தான். கார்போஹைட்ரேட்டு நீங்கள் ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் நீங்கள் வந்து சேர்க்க போகிறீங்க. புரோட்டீன் உணவு நீங்கள் வந்து அதிகமாக எடுக்க எடுக்க உங்களுடைய பேட் குளுக்கோஸ் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். அப்போ சர்க்கரையும் கட்டுக்குள் வரும். சர்க்கரையில் குறிப்பாக ஹெச்பிஏஒன்சியை நீங்கள் நார்மலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி, டயபெட்டிக் நியூரோபதி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். அப்போ ஹெச்பிஏஒன்சியை நீங்கள் அடிக்கடி, அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு கூட செக் பண்ணி பார்த்து அது பேலன்ஸாக இருக்கான்னு பார்த்துங்க. குறிப்பாக ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் அதுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா டயபெட்டிக் நியூரோபதி வராமல் நம்ம பாதுகாக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா முதல்ல இந்த சீடு உணவை நீங்கள் எடுத்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வாங்க. எவ்வளவு நாளுங்க எடுக்கலாம், எவ்வளவு நாளுங்கன்னு எடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இருபத்தி ஒரு நாள்லையே நல்ல அற்புதமான மாற்றம் தெரியும். இதை முதல்ல ட்ரை பண்ணுங்கள். இந்த உணவுகளை எடுத்து முதல்ல உங்களுடைய நரம்பு மண்டலங்களை பலப்படுத்துங்க. அப்படி இல்லை நான் வந்து சிகிச்சையும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற சிகிச்சைகள்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக பலப்படுத்திக்கலாம். பெட்டர். டயபெட்டிக் ரெட்டினோபதி எப்படி வந்து சரி செய்யலாம், அதுக்கு என்ன பண்ணலான்றதை நம்ம முந்தைய பதிவில் கூட கொடுத்துருந்தோம். அதை பார்த்து உங்களுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி இருந்தாலும் குணப்படுத்திக்கங்க. டயபெட்டிக் நியூரோபதியில் நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் சரி, இது ரொம்ப அதிகமாக தாக்கி இருந்தாலும் சரி, இந்த தோசை இந்த தோசையை மட்டும் எடுத்து எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பாருங்கள். இதை பயன்படுத்தி உங்களுடைய டயபெட்டிக் நியூரோபதி என்ற நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தி என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள்.